எல்லாம் நிறைவாகட்டும். வாழ்க்கையினுடைய நெறிமுறை எப்படி வாழ வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கடவுளே வாழ்ந்து காட்டியிருக்கிறார். ஒரு கோடு போட்டாரு ராமர், தாண்டி போச்சு அம்மா பத்து மாசம் படாத பாடு. அதனால கணவனே கண் கண்டதையும் மனைவி சொல்லே மந்திரம். பழமொழி அந்த காலம் இந்த காலத்துல இல்ல, மாறி கோடே போறது இல்ல, அவங்களே தாண்டி நிற்கிறாங்க. அதனால ஒரு கோட்டை தாண்டி பத்து மாசம் பிரச்சனையாச்சு. சிவபெருமான் சொன்னார் போகாத அப்படின்னு, கேட்கல பார்வதி தேவி. கேட்காம போய் ஐம்பத்தொரு துண்டா போச்சு. அன்னைக்கு ஜெனடிக் ப்ராப்ளம் அப்படியே இப்ப இருக்கிற தாய்மார்கள் அதே பராசக்தி சொரூபமா இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, இப்படி எல்லாம் வாழணும். அன்பு, பக்தி, அறிவு என்பதை மூன்று விதமா பிரிச்சு பதி, பசு, பாசம் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. எல்லாம் நிறைவாகட்டும்.